ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு செகண்ட் கார் பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Polo T D I engine friends. இது பார்த்தீங்கன்னா ஹரியானா ரெஜிஸ்ட்ரேஷன் காரு. இந்த இப்போ இந்த கார் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக எந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்குன்னு பார்த்தாவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி கரெக்டாக செட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஃப்ரெண்ட்ஸ். ஜூ ஜூலை மந்தில் இது பண்ணிக்கிறாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எஃப்சி உங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கிட்ட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா வேலிட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசிலாம் ஃபுல் கூலிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சில்னஸ் இருக்கும். இங்கே கேஸ் பிடிக்கணும் அந்த மாரிலாம் எதுவுமே இல்லை. இங்கே ஏசி போட்டு அப்படியே ஓட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேஸ் கீஸ் எதுவுமே பிடிக்க தேவையில்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலுமே பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டீசல் டைப் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எந்த நாய்ஸோ இது எந்த சத்தமோ எதுவுமே வைப்ரேஷனோ எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின்லாம் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே இதுலேயே ஸ்டார்ட் ஆகிடும். எக்ஸல் கண்டிஷன் இருக்குது இன்ஜின் பார்த்தீங்கன்னா. அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், பாடி லைனும் அப்படி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே இருக்காது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தாராளமாக ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் ஓட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ் தாராளமாக. டயர் எதுவுமே மாற்ற தேவையில்ல. உள்ளே பார்த்தீங்கன்னா சீட்டு இன்டீரியரு எல்லாமே பக்காவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே மாற்ற தேவையில்ல. ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக கம்பெனி கொடுத்த ஆடியோ சிஸ்டமே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்னா டச் ஸ்க்ரீன் அந்த மாரிலாம் வேணால் இன்பில்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி இப்போ கார் பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஸ்டாக் கண்டிஷன் இருக்குது. ஷோரூம் எப்படி வாங்க போகணும், எந்த கண்டிஷனில் இருக்குமோ அந்த கண்டிஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த செலவும் வச்சு எந்த ஒரு சின்ன செலவும் பண்ண தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ் இந்த காருக்கு. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு கரெக்டாக ஒரு மூணு ஐம்பது ஃப்ரெண்ட்ஸ். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காரு. இதில் எந்த விதமான நெகஸ்டபுளும் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸு ஃபைனல் ரேட்டே மூணு ஐம்பது கரெக்டாக.
இதில் இந்த மூணு நம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ஓசி கட் பண்ணி கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ஓசி எதுவுமே பயப்படவே தேவையில்ல. வெளிக்காரன் இருந்தால் நிறைய பேர் பயப்படுவீங்க. டெல்லிக்காரர் இருந்தாவே அது ப்ராப்ளமாக இருக்கும், இது ப்ராப்ளமாக இருக்கும் சொல்லுவீங்க. எந்த ப்ராப்ளமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பக்காவாக உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம். எந்த விதமான ப்ராப்ளமே இல்லை. இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜினில் கை கூட வைக்கல, எதுவுமே வைக்கல. எல்லாமே ஸ்டாக் கண்டிஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அந்த கார் உங்களுக்கு தேவைன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார் தேவைன்னா மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா டீட்டெயில்ஸ் கேட்கறதுக்கு அந்த மாதிரிலாம் டைம் வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்புறம் யார் வாங்குறாங்க யார் வாங்குறாங்கன்னே தெரியாது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏன்னா அந்த கார் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, next video பார்க்கலாம். பாய்.